CAAவுக்கு தற்காலிகமாக தடை விதிக்கவில்லை, நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம் என்று சங்க பரிவார கும்பல் கூப்பாடு போட்டுக் கொண்டிருந்தார்கள். உண்மையில் நேற்றைய தினம் உச்ச நீதிமன்றத்திற்குள் நடந்தது என்ன? நடந்ததை வைத்து பார்க்கும்போது எனக்கு தோன்றுகிறது, CAA என்று சொல்லக்கூடிய சங்க பரிவாரங்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த திட்டம் உச்ச நீதிமன்றத்தால்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். நேற்றைய தினம் நம்முடைய மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்தில் CAA என்கிற சட்டம் தொடர்பான விசாரணை நடைபெற்றது. அந்த விசாரணைக்கு முடிவில் இன்றைக்கு காலையில் பத்திரிகைகளும் சரி, சங்கிகளுடைய அடிமை ஊடகங்களும் சரி என்ன எழுதுகிறார்கள் என்றால், CAAவுக்கு தற்காலிகமாக தடை விதிக்கவில்லை, நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம் என்று சங்க பரிவார கும்பல் கூப்பாடு போட்டுக் கொண்டிருந்தார்கள். உண்மையில் நேற்றைய தினம் உச்ச நீதிமன்றத்திற்குள் நடந்தது என்ன? நடந்ததை வைத்து பார்க்கும்போது எனக்கு தோன்றுகிறது, CAA என்று சொல்லக்கூடிய சங்க பரிவாரங்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த திட்டம் உச்ச நீதிமன்றத்தால் இல்லாமலாக்கப்படும் என்பது உறுதி. மீண்டும் சொல்கிறேன், டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய பெருமுயற்சியினால் எழுதப்பட்ட இந்திய அரசியல் சட்டத்தினுடைய முகப்பு பக்கத்தில் மதச்சார்பின்மை என்கிற வார்த்தை இருக்கும் வரையிலும் இந்த சட்டத்தை modi, amithsha, RSS all இந்தியாவில் அமல்படுத்த முடியாது என்பதுதான் உண்மை. நேற்றைய தினம் உச்ச நீதிமன்றத்திற்குள்ள என்ன நடந்தது? அதாவது நீங்க பாத்தீங்க அப்படின்னா, ஏப்ரல் 9ஆம் தேதிக்கு உள்ள இது தொடர்பான விஷயங்கள் எல்லாம், அதாவது இதை நீங்க எப்படி அமல்படுத்த போறீங்க, எந்தெந்த எங்கெங்கெல்லாம் குழுக்கள் அமைக்க போறீங்க, ஏன்னா இதெல்லாம் அமல்படுத்தணும்னா அதுக்கான குழுக்கள் எல்லாம் அமைக்கணும் இல்லை, இது என்ன என்ன டீட்டெயில், இதை எப்படி நீங்க அமல்படுத்த போறீங்கிற லிஸ்ட் வந்து எனக்கு ஏப்ரல் 9ஆம் தேதிக்குள்ள எங்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சிடணும் அப்படின்னு சந்திரசூட் தலைமையிலான 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வு சொல்லி இருக்கிறார்கள். அதாவது CAA என்று சொல்லக்கூடிய சட்டம் தற்போது ஸ்டே இல்லை அப்படிங்கிறதா இன்னைக்கு சங்கிகள் முன்வைக்கக்கூடிய வாதம். ஆனால் இது தொடர்பாக கபில் சிபல் ஒரு கேள்வியை கேட்கிறார். என்ன கேள்வி அப்படின்னா, சந்திரசூட் கேட்கிறார். என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, இப்ப இந்த இடைப்பட்ட காலம் ஒரு 3 வாரம் காலம் இருக்கிறது அல்லவா, இந்த 3 வாரத்துல CAA சட்டத்துக்கு உட்பட்டு அது இப்போ அமலுக்கு வந்துருச்சுன்னு modi சொல்றாரு. இதனுடைய அடிப்படையில யாருக்காவது குடியுரிமை மறுக்கப்பட்டால் என்ன செய்வது அப்படின்னு கபில் சிபல் ஒரு முக்கியமான கேள்வியை கேட்கிறார்.
உடனடியாக 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வு இப்படி சொன்னது, we are here, don't worry, நாங்கள் இங்கே இருக்கிறோம், நீங்கள் கவலைப்படாதீர்கள். அதாவது அப்படி யாராவது modi யோ சங்க பரிவாரங்களோ CAAவை முன்வைத்து யாருக்காவது குடியுரிமை மறுக்கப்பட்டால் நீங்கள் எங்களிடம் வாருங்கள், நாங்கள் இங்கே இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி என்றால் CAAவை தடை செய்ய வேண்டும் என்ற மனுக்களோடு உச்ச நீதிமன்றத்திற்கு சென்றவர்களுக்கு எவ்வளவு பெரிய நம்பிக்கை இந்த வார்த்தைகள் கொடுத்திருக்கும் என்பதை யாருக்காவது மறுக்க முடியுமா? அதான் ரொம்ப முக்கியமான செய்தி. நேற்று நடந்த இதுதான். இதுல இன்னொரு செய்தியை சொல்றேன். அரசு தரப்பில் வாதாடிய துஷார் மேத்தா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்களுக்கு ஒரு 4 வாரம் டைம் கொடுங்க, ஏன்னா 237 மனுக்கள் CAA தொடர்பாக 237 மனுக்கள் இன்றைக்கு நீதிமன்றத்திற்கு வந்திருக்கிறது. அதில் 20 மனுக்கள் CAAவை தடை செய்ய வேண்டும் என்று கோருபவை. இந்த 20 மனுக்களும் படிப்பதற்கு எங்களுக்கு 4 வார கால அவகாசம் தேவைப்படுகிறது, தயவு செய்து நீங்கள் கொடுங்கள் என்று சங்க பரிவாரங்களுக்கு ஆதரவாக வாதிட வந்திருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் கேட்டார்கள். உடனடியாக சந்திரசூட் என்ன சொன்னார் அப்படின்னா, 4 வாரம்லாம் உனக்கு கொடுக்க முடியாது, 3 வாரம் கொடுக்குறேன், ஏப்ரல் 9ஆம் தேதிக்குள்ள எல்லா டீட்டெயிலும் இங்க வந்திருக்கணும், இல்லாட்டா நடக்கிறதே வேற அப்படின்னு. பிறகு இவர் சரண்டர் ஆகக்கூடிய காட்சியை பார்த்தோம். யாரு? சங்க பரிவாரங்களுக்கு ஆதரவாக வழக்காட சென்ற வழக்கறிஞர் சரண்டர் ஆகக்கூடிய காட்சியை நாம் பார்த்தோம். இன்னொன்னு சொல்றேன், இந்த CAAவை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஆதரிக்கக்கூடிய கூட்டத்துல வந்து ஒரு வழக்கறிஞர் வந்துட்டு பெரிய ஏதோ ரொம்ப பெரிய பிரில்லியன் தான். அவர் என்ன கேட்கிறார் அப்படின்னா, இப்ப பலுசிஸ்தான் அப்படிங்கிற ஒரு நாட்டில இருந்து அங்க இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்களால் பாதிக்கப்பட்ட ஒரு இந்து இந்தியாவுக்கு வருகிறான் என்றால் அவனுக்கு குடிமகனாக அவனை அங்கீகரிப்பதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க ஏதை தடுக்கிறீங்க? அதனால bjpக்கு என்ன லாபம் அப்படின்லாம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. உடனடியாக நீங்க இந்திரா ஜெய்சிங் அவர்கள் வந்து பக்குவமாக ஒரு பதிலளித்தார். நீங்க அங்கிருந்து ஒரு இந்துக்கு குடியுரிமை இங்க கொடுக்குறீங்க அப்படின்னா அதனுடைய பொருள் என்ன? உங்களுக்கு வாக்கு வங்கி அரசியலுக்காக, உங்களுக்கு ஓட்டு போடுவான், இதை வைத்து கொஞ்ச நாள் காலம் கடத்தலாங்கிறதுக்காக தான் நீங்க அந்த திட்டத்தை வைத்திருக்கிறீர்கள். நமக்கு தெரியும் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்களுடைய நிலைமை என்ன. பாஜகவுடைய கடந்த 10 வருட ஆட்சியில அதிகமாக பாதிக்கப்பட்டிருப்பது யாரு? இந்து சகோதரர்கள் தான். இன்னைக்கு 2 கோடி பேருக்கு வேலை, பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, பல லட்சம் பெண்களை காணவில்லை, ஒரு பெரிய நீண்ட அடிக்கிற விலைவாசி உயர்வு அது இதுன்னு சொல்லி நம்ம சொல்லிட்டே போலாம் இல்லையா? இதனால பெரிய பாதிப்பு யாருக்கு? இந்து சகோதரர்களுக்கு. இங்க இருக்கக்கூடிய இந்து சகோதரர்கள் போர்ல செத்தாலும் பரவாயில்ல, நான் வந்து இஸ்ரேலுக்கு போறேன்னு சொல்லி அங்க வேலைக்கு போகக்கூடிய சூழல் modi யினுடைய ஆட்சியில இந்தியாவில் நடக்குதா இல்லையா? ஏன்னா நீங்க சொல்லுங்க.
இன்னொரு செய்தியை நான் சொல்றேன். இப்ப NRC பட்டியலின்படி ஏறத்தாழ 19 லட்சம் முஸ்லிம்களுக்கு குடியுரிமை மறுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. 19 லட்சம் முஸ்லிம்களை வெளியேற்றுவதற்கு இவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதா அதனுடைய பொருள். இதன் மூலம் இவர்கள் என்ன அறுவடை செய்ய நினைக்கிறார்கள்? வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் எதையாவது சொல்லி என்னெல்லாமோ சொல்லி பார்த்தாங்க. அயோத்தி ராமர் கோயில் நாங்கள் கட்டணும் அப்படின்னு இந்துக்கள் சொன்னாங்க, நீ போடா நீ அப்படின்னு சொல்லி கிளப்பி விட்டுட்டாங்க. நாங்க வந்து ஏதோ ஒரு இந்த பெட்ரோலுக்கு 2 ரூபா குறைச்சிருக்கிறோம், 2 ரூபா குறைச்சியா நீ, உனக்கு போடவே மாட்டோம்னு சொல்றாங்க. அதே மாதிரி கேஸ் சிலிண்டருக்கு 100 ரூபா குறைச்சோம், பெண்களே அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. பெண்கள் வந்து தொடப்பத்தை எடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க. நீ கடந்த 10 வருஷத்துல 800 ரூபாய் ஏத்திட்டு கடைசியில இப்போ இது எலெக்ஷன் வரும்போது 100 ரூபா குறைக்கிறியா நீ, அவனை ஒன்னத்தான் தேடிட்டு இருந்தோன்னு பாஜக காரர்களை தேடிக்கொண்டிருக்கிறாங்க. இந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல் வந்து இன்றைக்கு பாஜகவுக்கு இருக்கிறது. சரி, கூடுதலா இதையும் சொல்லி பார்ப்போம். இப்ப நீங்க அசாமிலெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா மிகப்பெரிய போராட்டம், அதாவது பாஜகவிற்கு எதிராக, இந்த CAAக்கு எதிராக மிகப்பெரிய மாணவர்கள் போராட்டம் திரண்டெழுந்ததை நாம் பார்த்தோம் இந்தியா முழுவதும். நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கிறேன், இது வந்து இப்ப தேர்தல் ஆனதுனால எப்படியும் bjp வீட்டுக்கு போகுது, ஆனா மீண்டும் bjp வருகிறது அப்படிங்கிற ஒரு தகவல் இருந்தது அப்படின்னா நீங்க ஜம்மு காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரையிலும் எல்லா ஊர்களும் ஷாகின் பாகாக மாறும். எல்லாரும் வந்து உட்கார போறாங்க. கடந்த முறை அப்படிங்கிறது முஸ்லிம்கள் இருந்தாங்க, கொஞ்சம் சீக்கியர்கள், இந்து சகோதரர்கள் அப்படி இருந்தாங்க. இனி அப்படி இல்லை, இனி எல்லாரும் சேர்ந்து இந்த CAAக்கு எதிராக போராடுவதற்கு களத்தில் வரவிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இதை எப்படியும் செயல்படுத்துறதுக்கு வாய்ப்பே இல்லை. அது நேற்று நீதிமன்றத்தில் நடந்த, அதாவது நீதிமன்றத்தினுடைய மதிப்புக்குரிய 3 நீதிபதிகள் அரசு வழக்கறிஞர்களோடு நடந்து கொண்ட விதத்தை பார்க்கும்போது CAA என்பதற்கு விரைவில் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால CVC கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.